வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீகுரு உமா வெங்கட். பிறப்பு நட்சத்திரம் அப்படிங்கிறத விட இன்னைக்கு நம்ம அக்ஷய ராசின்னு சொல்லுவோம். அதாவது இன்றைய தசாபுக்தி அப்படிங்கிறது சொல்லலாம், அக்ஷய ராசின்னு சொல்லலாம். ஒருத்தங்களுக்கு பிறந்த நட்சத்திரம், உதாரணமாக அஸ்வதி நட்சத்திரம் மேஷ ராசியில ஒருத்தங்க பிறந்திருக்கிறாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ராகு திசை அப்படிங்கிறது நடக்கிறது. இந்த ராகு திசை அவங்களுக்கு நல்லா இருக்குமா அப்படின்னா சிறப்பாக இருக்கும். ராகு திசை வந்து திடீர் யோகம், திடீர் பணக்காரன் எல்லாமே பண்ணும் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. ராகு தசையில உயர்ந்தவங்களும் இருக்கிறாங்க, ராகு தசையில தோத்தவங்களும் இருக்கிறாங்க. ராகு வந்து குடும்பத்தை பிரிச்சிரும்னு சொல்லுவாங்க. சிலர் வந்து ராகு காலங்கள்ல திருமணம் ஆனவங்களும் இருக்கிறாங்க. நீங்க இன்னைக்கு எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒருத்தங்களுக்கு ராகு காலத்துல போய் விளக்கேத்துனாங்கன்னா திருமணம் நடக்கும் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. இதை எல்லாருமே பண்றாங்கன்னா பண்றாங்க. அப்ப ஏன் ராகுவை பழிக்கிறாங்க, ராகு பொல்லாததுன்னு ஏன் சொல்றாங்க? ஒரு கேள்வி உங்கள்கிட்ட நான் முன்வைக்கிறேன். அப்போ நீங்க ஒரு செயல் நடக்கணும், ஒரு வீடு கட்டணும், ஒரு திருமணம் ஆகணும், ஒரு குழந்தை பேரு அப்படின்னா என்ன பண்றீங்க? அம்மன் கோவில்ல போயிட்டு ராகு காலத்துல போயிட்டு ராகுவுக்கு பகவானுக்கு விளக்கேத்துறீங்க. ராகு காலத்தில் அந்த எலுமிச்சம்பழம் அப்படிங்கறத விளக்கேத்துறீங்க. இன்னைக்கு ராகு தசைன்னு வந்தீங்கன்னா ஒருத்தங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அவ்வளோ பிரச்சனையாக இருக்குது, என்ன பண்ணுன்னே தெரியல. என்ன சொல்லுவாங்க, நல்லா இருந்த குடும்பத்தை பிரிச்சிரும்பாங்க, கல்யாணம் ஆகாதவங்களை சேர்த்து வச்சிருன்னு சொல்லுவாங்க. நிறைய நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். உண்மையிலேயே உங்க ஜாதகத்துல ராகு எந்த இடத்துல இருக்கிறாரு, அவர் நல்லவரா, அவர் வந்து நமக்கு பிரச்சனை தரக்கூடிய ஜாதகரா அப்படிங்கறது தெரிஞ்சுக்கணும். இந்த சில ALP லக்னம் செல்லும் போது இந்த ராகு காலம் தான் அவங்களுக்கு ஜாக்பாட், அதுவே அவங்களுக்கு தெரியாது. நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க, ராகு காலத்துல அந்த கடைசி இருபது நிமிஷத்துல, இப்போ ஒருத்தங்களுக்கு செவ்வாய்க்கிழமை ராகு காலம் மூணு மணிலேருந்து நாலரை மணி அப்படின்னா அந்த நாலு டு நாலரைக்குள்ள ஒரு செயல் செய்வது அவ்வளோ சிறப்பு. அது எத்தனை பேருக்கு தெரியும்? ஒரு விளக்கேத்தி பாருங்க, ஒரு காசு கடன் அடைத்து பாருங்க, அது வந்து மிக பிரம்மாண்டமான ஒரு நேரம் அப்படிங்கிறது சொல்லலாம். ராகுங்கிறது வளர்ச்சிங்க. அந்த கடனை கட்டுங்க, திருமணத்துக்காக ஒரு செயல் செய்யுங்க, ஒரு தங்கத்தை வாங்கி வைங்க, ஒரு ட்ரெஸ்ஸை வாங்கி வைங்க, அந்த இருபது நிமிஷத்துல செய்வது வளர்ச்சி. ராகுங்கிறது பெருக்கம். உதாரணமா இன்னும் சொல்லிகிட்டே போகலாம். இந்த ராகு பகவானை பத்தி சொன்னோம்னா, அவருக்கு வந்து நீங்க ஒரு காசு போடுறீங்க, இந்த உண்டியல்ல காசு போடுவாங்க, பிளாஸ்டிக் டப்பால தான் இருக்கும். இன்னைக்கு மரப்பெட்டி அப்படிங்கிறது ரொம்ப கம்மி, அதாவது அது நிறைய பணம் கொடுத்து வாங்கணும். அப்போ சின்ன குழந்தைகள் வந்து உண்டியல்ல பணம் போடுவாங்க, ஒரு ஆறு மாசத்துக்குள்ள அந்த உண்டியல் நிறைஞ்சிரும். ஏன்? அது ராகுவோட காரகம், அது வந்து வளர்த்துக்கிட்டே போகும். மரத்துல நீங்க பெரியவங்க போட்டு வைங்க, அப்படியே இருக்கும், வளரவே செய்யாது. உங்களுடைய நேரமா உங்களுடைய காலமான்னு தெரியாது. அதே இது குழந்தைகள் கையில ஒரு பத்து ரூபா உண்டியல் பாக்ஸ் எடுத்து நீ இதுல காசு போடுன்னு சொல்லுங்க, ஒரே மாசத்துல ரெண்டு மாசத்துல மூணு மாசத்துல அவங்க நிரம்பி கொண்டு வந்து அடுத்த உண்டியலுக்கு தேடி போவாங்க. ராகுங்கிறது பெருக்கம், ராகுவோட பொருட்கள் அப்படிங்கிறது அதிகப்படுத்தும். அன்னைக்கு வந்து இந்த பெரியவங்க வந்து காசு கட்டி வைப்பாங்க, உங்க எல்லாருக்குமே தெரியும். இந்த காசு கட்டி வைக்கும்போது என்ன செய்வாங்கன்னா சுருட்டிட்டு ரப்பர் பேண்டில் கட்டி வைப்பாங்க. பானையிலையோ அதுலேயோ கிடைக்கிற காசு சுட்டி அந்த ரப்பர் பேண்ட் அப்படிங்கிறது ராகு, பிளாஸ்டிக் காரகம். அதை வந்து பெருகிண்டே போகும். அவங்க பிரித்து பார்க்க மாட்டாங்க. என்னைக்காட்டி ஒரு நாள் இந்த உண்டியல் உடைக்கிற இதை பாருங்க, இப்படி பிரித்து பிரித்து சுற்றி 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 குட்டி குட்டியாக நிறைய இருக்கும். அது வந்து பெருகிண்டே போகும். நீங்கள் நம்ம என்ன பண்ணுறோம், ரொம்ப பத்திரமா ஒரு டப்பாக்குள்ளே போட்டு அடைச்சி வைக்கிறோம், அப்படியே இருக்கும். அது வந்து பெருகுமான்னு கேட்டிங்கன்னா ஒரு கேள்விக்குறி தான். அப்போ ராகுங்கிறது பெருக்கம், ராகுங்கிறது லாபம், ராகுங்கிறது பிரம்மாண்டம். அந்த பிரம்மாண்டத்தை ராகு பகவான் கொடுப்பாரானா கண்டிப்பாக கொடுப்பார். சரி, இது எல்லா காலங்கள்லையும் நடக்குமா அப்படின்னா ஒரு கேள்வி. உங்க ஜாதகத்துல ராகு பகவானுடைய தசை, உதாரணம் பார்த்தீங்கன்னா எனக்கு AkshayaLagnam, ஒரு நண்பருக்கு AkshayaLagnam அப்படிங்கிறது விருச்சிக லக்னமாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ராகு திசை நடக்குது அப்படின்னா கொஞ்சம் கவனம் தேவை. நிறைய பிரச்சனைகள் நம்மளை அறியாமலேயே செய்யக்கூடிய பிரச்சனைகள் உங்களை தேடி வரும். இந்த விருச்சிக லக்னம் AkshayaLagnam அந்த பத்து வருஷம் அப்படிங்கிறது, அந்த பத்து வருஷ காலங்கள் ராகு திசையில நீங்க கவனமா இருக்கணுமானா கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். எப்போ உங்களுக்கு இந்த ராகு திசை ஆரம்பிக்குது, விருச்சிக லக்னத்துல என்ன நட்சத்திர புள்ளி போகுது, இது ரெண்டும் கால்குலேஷன் எடுத்துக்கணும். இந்த காலகட்டங்கள்ல கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத கண்டிப்பாக நாங்க சொல்லுவோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பணம் கொடுத்து பணம் அது வாங்குறது. ஒருத்தங்க வந்து பத்தாயிரம் ரூபாய் போடுங்க, அஞ்சு வருஷத்துக்கு அப்புறமாட்டி பெருகும்னு சொல்லுவாங்க. பத்து பத்தாயிரம் ரூபாய் போடுவாங்க, மொத்தமா போயிடும். அந்த மாதிரி எல்லாம் செய்யக்கூடாது. அதை வந்து அந்த செயல்கள்ல குறுக்கு வழியில அப்படிங்கிறது ராகுக்கு மாத்திரம் போகாதீங்க, நேர் வழியில போங்க. எனக்கு AkshayaLagnam விருச்சிக லக்னமாக யாருக்கு செல்கிறதோ உங்களுடைய தசாநாதன், அதாவது எனக்கு ராகு தசை போகுதுன்னா ஒரு தடவை உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து பாத்துருங்க. இந்த ராகு தசை உங்களுக்கு என்ன பலன் கொடுக்கும், அந்த ஜாதகத்துல ராகு பகவான் எங்க இருக்கிறாரு, நீங்க பிறந்த நட்சத்திரம் உதாரணமாக மேஷ லக்னம், மேஷ ராசி அஸ்வதி நட்சத்திரத்துல பிறந்த ஜாதகர் தற்போது எனக்கு ராகு தசை நடக்குதுன்னா உங்களுக்கு ALP லக்னம் விருச்சிக லக்னமாக இருந்ததுன்னா ஜெயில கூட உட்கார வைக்கும், தண்டனை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலமாக கூட அமையும். அப்ப கொஞ்சம் கவனம்ங்கிறது தேவை. என்ன மேடம் நேரடியா தண்டனைன்னு சொல்றீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு அந்த ராகுவுக்கு எஃபெக்ட் இருக்குமானா இருக்கும். மாயை அப்படிங்கிறது ராகு, நம்மளை அறியாமலேயே ஒண்ணு வளர்க்கவும் செய்யும், அறியாமலேயே ஒரு பிரச்சனைகள்ல வந்து மாட்டி விடவும் செய்யும். அதனால தான் கவனம் அப்படிங்கிறது சொல்லிக்கிறேன். நன்றி. மீண்டும் இதுபோல் ஒரு தகவல் சந்திக்கலாம்.